கல்யாணமா சுவாஹா. வா சத்யா, நேத்தியே வந்திருக்கலாமே. அப்படிலாம் இல்ல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சாப்பிட்டு வந்துருங்க. என்னடா? சரி வா. ஸ்வீட் இருக்கு பாரியா, அல்வா கவனிக்கலையோ? He he. பூரிய பார்த்தாலே பயமா இருக்குடா. என்னையா மண்டபத்துல ஒரு பொண்ணும் காணும். காஃபி ரொம்ப இனிப்பா இருக்குல்ல? அங்க பாரு, கல்யாண பொண்ணு பக்கத்துல யாரு அது? செம சீன் போட்றா. கல்யாணம் மண்டபத்துல இல்லையாம், பக்கத்துல கோவில்லையாம். அதான் நாமளும் போவோமா? பின்னன இங்கிருந்து என்ன பண்றது? அந்த சீன் பார்ட்டியும் போயிடுச்சே. அழகா இருக்காட்டா? He he. Scene போட்றா. இந்த கோவில்ல தான் நானும் ஏன் லவரும் ஃபர்ஸ்ட் மீட்டிங். அப்படியே கோவிலைய சுத்தி பொறுமையா. ஹலோ பாஸ், எப்படி இருக்கீங்க? யாரு வீடு? கல்யாண பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு. ஆமா. என்னையா இவ்ளோ ஃபார்மாலிட்டிஸ்? வீட்டில் 300 ரூபா தான் வைக்க சொன்னங்க. நானா தான் அதான் இப்படி பயமுறுத்துறாங்களையா? எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி. எங்க மறைஞ்சாலும் ஹாலஜனை மூஞ்சில அடிக்கிறான். டிவில பாரேன், எல்லாரும் மூஞ்சும் எரியுது. ஓவர் எக்ஸ்போஸ், அது என்னங்க சொல்லுவாங்க, பர்ன் அவுட். எல்லாம் ஆட்டோல போட்டு ஏனோதானோன்னு ஷூட் பண்றாங்க. என்னையா இது, வாசலுக்கு மாப்பிள்ளைய கூட்டி போறாங்க, திரும்பி வராங்க, என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியலையே. எல்லாம் எடிட்டர் கையில தான் இருக்கு, சினிமா மாதிரி. ஹாஹா. எப்பா, கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, நீங்க கிபிட் கொடுத்துட்டு வந்துடுங்க, கிளம்புவோம். சீஸ், எங்கடா அந்த சீன் பார்ட்டி? காலையில நாங்க ரெண்டு பேரும் ஒரு கல்யாணம் போனோம். பொண்ணு இவர் ஃப்ரெண்டு, பொண்ணோட தம்பி என் ஃப்ரெண்டு. நான் ஒரு கல்யாணத்துக்கு போட்டோகிராஃபி பண்ண போனேன். வடபழனி முருகன் கோவில் பக்கத்துல ரிஜிஸ்டர் பண்றாங்க. சிம்பிள் ஃபார்மாலிட்டி, ரெண்டு வீட்டு குடும்பம் மட்டும்தான். நான் நின்னு போட்டோ எடுக்கவே இடம் இல்ல. அவ்ளோ சின்ன ஆஃபீஸ். அப்புறம் பக்கத்துலயே பெரிய ஹோட்டல் ஒன்று, அது பேரு செமையா ரிசப்ஷன் டின்னர். அவ்ளோதான். எனக்கு 1000 ரூபாய் வந்துச்சு. டின்னர் வெஜ் நான்வெஜ்னு சூப்பரா இருந்துச்சு. ஆமா, பொண்ணுக்கு பொதுவா 21 வயசுலயே கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. மேக்சிமம் பொண்ணு பையன் ரெண்டு பேருக்குமே 25லேருந்து 27க்குள்ள பண்றது தான் நல்லது. அப்புறம் உடனே குழந்தை வேறயா? அட்லீஸ்ட் 2 வருஷமாவது தள்ளி தான் பெத்துக்கணும். யோ, நீ வேற 2 வருஷமா பாக்குறவன்லாம் ஏதாச்சும் கேள்வி கேட்டுருவானுங்கயா. அதுக்கு 30ல பண்ணிக்கிறதே பெட்டர். கப்புள்ஸ் ஃப்ரீயா லவ் பண்ண 2 வருஷம் வேணாமா? 14 வயசுல ஜெனிட்டல் ஆகி 27 வயசு வர வெயிட் பண்றதே மனுஷனுக்கு ஓவர்டா. நானே இன்னும் கல்யாணம் பத்தி யோசிக்கல. என் தம்பி சொல்றான், மலை உச்சியில ஓப்பன் ஸ்பேஸ்ல தான் கல்யாணம் பண்ணுவானாம். தெரியுமா, ரசூலுக்கு கல்யாணம் பண்ண மறுபடியும் பொண்ணு பார்த்தாச்சு. இத கேளு, பொண்ணு 10th தான் படிக்குதான். ஐயோ, என்னடா இது அநியாயம், பாவம்யா. யோ, அது மட்டும் இல்லையா, சின்ன சண்டைனாலே அம்மாவை பார்க்க போயிடும் பக்குவம் இருக்காதியா. இது வன்கொடுமை மாதிரி தான் இல்ல? அப்படியே படிக்க வச்சாலும் பத்தாவதுலயே லவ் பண்ணி ஊரை சுத்துறாங்க. அதுக்கு என்ன பண்றது?
பிரச்சனை அது இல்ல. படிக்கிற பொண்ணுங்களும் சொசைட்டியை விட்டு விலகிதான் இருக்காங்க. அதுக்கு என்ன பண்றது? சுதந்திரம் எந்த ஒரு பெண்ணும் ரோட்டோர டீ கடையில தனியா நின்னு டீ குடிக்க வைக்க கூடியதா இருக்கணும். காதலனோட இருட்டுல ஒதுங்கிறதுக்கு மட்டும்தான் சுதந்திரமா? இதுல தானே ஆபத்து. இதுல ஒரு பொண்ணு தன்னோட ஆண் வட்டத்துல பெண்களை பத்தி அவங்களோட பொதுவான எண்ணம் என்னன்னு தெரிஞ்சிக்கல பார்க்கணும். யோவ், ஆண் தான் மூல காரணமே. சும்மா ஏ பாட்டேல் பர்சன்ட் ஆண்களுக்கு ஏத்த மாதிரி அமைச்சதுதான் இந்த சொசைட்டி. அதான் இவ்ளோ பிரச்சனையும். என்ன, இந்த பொண்ணுக்கு முன்னாடியே ஒரு பொண்ணு பார்த்தாங்க. அதான்யா அவனுக்கு தான். வெளியே சொல்லவே ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு தெரியும், நானும் கேள்விப்பட்டேன். ஹாஜா சொன்னான். ஹாஜாவுக்கு இதுல பயங்கர கடுப்பு. ஆனா சொல்லி சிரிச்சான். நீ சொல்லு, எனக்கு தெரியாது. பொண்ணு ஏழோ எட்டோ தான் படிச்சிருக்கு. கல்யாணம் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் வந்து அந்த பொண்ணை வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏன் தெரியுமா? அந்த பொண்ணை ஒரு நாள் இவங்க வீட்ல தங்க வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு தூக்கத்திலேயே பெட்ல மூத்திரம் பேஞ்சிடுச்சு. அப்புறம் எல்லாரும் அசிங்கமா பேசி சண்டை வந்து கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. அடடா, இது செமட்ரிக்கா இருக்கே. அந்த பொண்ணை வேணாம்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் 10வது படிக்க போற பொண்ணை பேசி வச்சிருக்கானுங்கயா. இவனுங்களை என்ன சொல்றது?